நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏய் தேகம் புகழும் அரசு செய்து வரும் திங்கள் ஒளிவரி நம்பி மன்னா, திங்கள் அலங்காரமாகவே எந்துணை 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 ராசமன்னா.
அடே ஏ தன்னே நானினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அடே
நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ முன்னோர்கள் செய்த தவக்குறையோ மூத்தோர்கள் செய்த பெரும்பலியோ இந்நாளில் ஒரு பெண் குழந்தை எல்லையை என் சிவனீஸ்வரனே.
அடே ஏ தன்னே நானினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அடே
நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை வாங்குடனே பெற்று கீட்டி வைத்து இக்களந்தனில் ஒரு பெண் குழந்தை எல்லையை என் சிவனீஸ்வரனே.
அடே ஏ தன்னே நானினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அடே
நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ சப்பர காவடி தோள் மேல வச்சு சாமி பழனிக்கு போகையிலே அப்பன் திருப்பதி அம்மை அழைக்க சப்பர மருகுது வாரும் அம்மா.
அடே ஏ தன்னே நானினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அடே
நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ தேரு வாரத பாருங்கம்மா, அது அசைஞ்சு வாரத பாருங்கம்மா, தேருக்குள்ள மாரியம்மன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
அடே ஏ தன்னே நானினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அடே
நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ சிங்கம் வாரத பாருங்கம்மா, அது சீறி வாரத பாருங்கம்மா, சிங்கத்துக்கு மேலே மாகாளியம்மன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
அடே ஏ தன்னே நானினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அடே
நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ குதிரை வாரத பாருங்கம்மா, அது குதிச்சு வாரத பாருங்கம்மா, குதிரை மேலே கருப்பசாமி அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
ஏ தன்னே நானினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அடே
நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ வரமர் வைப்பதும் பொய்யானாய் வேடுவராசனம் வந்த பெண்ணு அரியரி விரதங்கள் சித்தோதனில் அவள் படியொரு பெண் குழந்தை.
அடே ஏ தன்னே நானினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அடே
நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ புலியும் வாரத பாருங்கம்மா, அது பாஞ்சு வாரத பாருங்கம்மா, புலிக்கு மேல ஐயப்ப சாமி அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
அடே ஏ தன்னே நானினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா. நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ மயிலும் வாரத பாருங்கம்மா, அது பறந்து வாரத பாருங்கம்மா, மயில் மேல முருக கடவுள் அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
அடே ஏ தன்னே நானினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அடே
நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ பச்சை மரத்துல தொட்டலை கட்டி வாங்குடனே பெற்று கட்டி வெட்டு இக்களந்தண்ணில் ஒரு பெண் குழந்தை இல்லையே என் சிவனீஸ்வரனம்.
அடே ஏ தன்னே நானினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அடே
நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஏ தன்னனே நானே தன் தன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா. நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா.
ஏ தன்னனே நானே தம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அப்படியே.
நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
தாம் தை.
தகதிகதோ.